ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா சிங்கிக்குளம். அதாவது நாரூர்லேருந்து திருநெல்வேலி வரக்கூடிய ஃபோர்வேயில் பானாங்குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் இருக்குங்க. அதே போல் திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகக்கூடிய அம்பை வழியாக சேர்மதி வழி போகக்கூடிய வழியில் மேலச்செவல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர். ஸோ ரெண்டு பக்கம் இருந்து உங்களுக்கு ஏழு கிலோமீட்டர். அது மாநில நெடுஞ்சாலை, இது தேசிய நெடுஞ்சாலை. சென்டரில் இந்த சிங்கிக்குளம் அருகில் இந்த பாறை நிறைந்த இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் இருபத்தி மூணு ஏக்கர் இருக்குங்க. பாறை வந்து நல்ல பாறை, அதாவது பாறைகளை டெஸ்ட் பண்ண வேண்டியது அவங்கவுங்க வேலை. ஆனாலும் நமக்கு பார்க்கும்போது தெரியுது பாறை வந்து நல்ல கருத்த பாறை அப்படிங்கிறது தெரியுது. கல் கல் அதாங்க உங்களை க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன், நல்ல கல். ஆனால் இதில் ஒரு மைனஸ் என்னென்னா, இந்த நிலம் வந்து ரோடு முகப்பு சுமாராக ஒரு அஞ்சூறு அடிக்கு மேலாக ரோடு முகப்பு இருக்குது. ஆனால் இந்த ஃப்ரண்டு ரோடோட முகப்பில் ஒரு சைடில் வந்து டவர் லைன் வந்து கிராஸ் ஆகி போகுது. ஒரு சைடில் இந்த ஒரு சைடில் டவர் வந்து ஃப்ரண்டில் வந்து கிராஸ் ஆனாலும் உங்களுக்கு பேக்கில் வந்து குவாரி தொடங்கலாம் அப்படின்னு உள்ளவங்க உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து அது இந்த இடத்த கொண்டு காணிக்கிறேன். இடம் வந்து குவாரிக்கு ஏற்ற ஒரு இடம். ஏன்னா இதே போல் இதுக்கு இதுலேருந்து பார்க்கும்போது ஒரு அஞ்சூறு மீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு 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 முக்கால் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு குவாரி இதே போல் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது குவாரிக்கு ஏற்ற பெஸ்ட்டு நல்ல கல், நல்ல கல் வந்து இதில் இருக்குது. ஏன்னா சில இடங்களில் கல் வந்து வெள்ளைக்கல், அதுக்கப்புறம் வந்து இந்த மஞ்சக்கல் வந்து வரும். இது வந்து கருப்பு கல். ஸோ கல் நல்லா இருக்குது. ஆனால் இந்த டவர் வந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்குது ஃப்ரண்டில். ஆனால் டவர்லேருந்து நீங்கள் இவ்வளவு டிஸ்டன்ஸ்னு உங்களுக்கு தெரியும். இந்த குவாரியை பற்றி விஷயம் தெரிஞ்ச ஆளுக்கு அந்த டிஸ்டன்ஸில் வந்து இது நடக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை பற்றி பேசலாம். ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினாலாயிரம் ரூபா தான் கேட்காங்க. ஏன்னா விலை வந்து சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது main road, bus road, main road, நல்ல ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்களா, நல்ல ஃப்ரண்டேஜ். இந்த ஒரு ஒரு கிராசிங் மட்டும் எந்த டவர் இல்லைன்னா வந்து இதுக்கு முன்னாலே இது போயிருக்கும். அந்த ஒரு காரணம்தான் இது வந்து அப்படியே லேட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் உங்களுக்கு கல் வந்து நல்ல கருப்பு கல்லுங்க. இப்போ பாருங்கள் வந்து இப்போ நான் குவாரி பற்றி உள்ள காரியங்கள் நம்ம கேட்கும்போது சொல்லுவாங்க, முன்னால் போல் இல்லாமல் ரொம்ப, அதாவது இந்த இது அது வெடி வந்து ரொம்ப அதிக இது இடத்த வந்து கவர் பண்ணது போல் அந்த ஃப்ளாஷ் ஆகாமல் சிம்பிளாட்டு ஆகக்கூடிய அளவில் உள்ள செட்டப்பெல்லாம் இப்போ பண்ணுவாங்க. ரொம்ப வெடித்து சிதறாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நமக்கு அதை பற்றி தெரியாது. ஸோ உங்களுக்கு குவாரி சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது பற்றியான விஷயம் தெரியும். ஒரு சைடில் தான் போயிட்டு இருக்குது. மொத்தம் இருபத்தி மூணு ஏக்கர். கையெழுத்து வந்து ஒரே ஒரு கை கையெழுத்து தான். இது போக உங்களுக்கு இந்த இருபத்தி மூணு ஏக்கர் கூ இப்போ பக்கத்தில் கூடுதலாக வேணும்னா ஒரு பத்து ஏக்கர் வந்து ரெண்டு கையெழுத்தில் எடுக்கலாம். ஒரு ஏழரை ஏக்கர், ஆறரை ஆறரை ஏக்கர் எடுக்கலாங்க. ஒரு மூணு ஏக்கர், ஒரு மூன்றரை ஏக்கர் கூட ரெண்டு கையெழுத்து தேவையானால் எடுக்கலாம். இல்லை இந்த ஒரு இருபத்தி மூணு ஏக்கர் மட்டும் நம்ம வாங்கிக்கலாம். நல்ல பாறை. உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், நான் இடத்த கொண்டு காணிக்கேன். இடத்த பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த லைன் கிராஸ் ஆகக்கூடிய கண்டிஷனை வச்சு பார்க்கும்போது இது ஒர்க் அவுட் ஆகும் இல்லைன்னு உங்களுக்கு தெரிய வரும். ஓகே அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பேசலாம். சரிங்க, உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Thank you.